சிவாய வாழ்க நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம் தொழில்காரகன்னு சொல்வோம் ஆயுள்காரகன்னு சொல்வோம் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வராருங்க தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்திங்கன்னா ஏழு சனியாக மகரத்துக்கு பாத சனியிலையும் கும்பத்துக்கு ஜென்மசனியாகவும் மீனத்திற்கு விரய சனியாகவும் கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியாகவும் இருக்காருங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாகி வக்ரம் ஆகிறாருங்க வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்போ சூரியன் வராரோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் ஆவார் திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும் என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க இதை வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம் இப்ப சனி கோச்சாரத்துல எந்த நட்சத்திரம் நிக்கிறாரு அப்படின்னா கும்ப ராசியில சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார் அப்புறம் கொஞ்ச வந்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போறாரு அக்டோபர் அஞ்சுல வந்து நட்சத்திரத்துக்கு வராரு கும்ப ராசியிலேயே தான் இருக்க போறாரு அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வரப்போறது இல்லைங்க இப்ப நாள் வரைக்கும் இந்த போன சனி பயிற்சியில இருந்து யாராவது ராசிக்காரர் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சிதோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்க போகுது யார் யாரெல்லாம் சனி பகவானால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னலாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சனி பகவான் உங்களோட ராசிநாதன் மற்றும் ஒன்று மற்றும் ரெண்டுக்குரியவர் உங்களுக்கு உங்களோட உங்களோட ராசியை வரைக்கும் ராசிநாதனும் அவர் தாங்க ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதியும் அவர்தாங்க இவர் வந்து வக்ரம் வாங்குறத நமக்கு நல்ல அமைப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொஞ்சம் சரியில்லாத அமைப்பு தாங்க ஆனால் குருவோட பார்வை உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது அங்கே குரு அஞ்சாம் இடத்துல சூப்பராக இருக்கார் ஒம்பது பதினொன்று ஒன்று இந்த இடங்களில் பார்க்குறாரு ராகு வந்து மூணுலேயும் கேது ஒன்பதுலேயும் இருக்காங்கங்க அது மட்டும் இல்லாமல் மாத கிரகங்களும் உங்களுக்கு நல்லாவே இருக்காருங்க சுக்கரன் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துலையும் புதன் செவ்வாய் நன்மை கொடுக்கக்கூடிய இடத்துலையும் இருக்காருங்க அதனால் உங்களுக்கு வாய்ப்புகள் தானாக தேடி வரும் சனி பகவானை தவிர இது எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஓரளவு நல்ல சப்போர்ட்டாகவே இருக்குங்க உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும்னு சொன்னேன் எது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாய்ப்புகள் எங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நாளாக ஒரு கோர்ஸுக்காக காத்துட்ருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த தான் படிக்கணும்னு இருந்தாங்க இந்த காலேஜில் தான் படிக்கணும்னு இருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு அது கிடைக்க கட்டாயம் கிடைக்கும் நீட் எழுதி உயர்கல்விக்காக ரொம்ப நாளாக இந்த கோர்ஸ் வேணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த சமயத்தில் இது கிடைக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்கு அதே மாதிரி வேலை படித்து முடிச்சோன்னே கிடைச்ச வேலையில் சேர்ந்துட்டீங்க ஆனால் என்னோட கனவு ஜாப் அப்படிங்கிறது இதுதான் நான் இதுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு நினச்சிட்ருக்குறவங்களுக்கும் இந்த நால்ரை மாத காலத்தில் கட்டாயம் உங்களுக்கு வேலை அப்படிங்கிறதுக்கு புதிய வேலை தேடி வரும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்காகவும் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் திடீர்னு அமையறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க அதே மாதிரி இந்த வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகளை மற்ற கிரகங்களோட சுப பார்வையால் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி பயன்படுத்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்க போகிறது யார் அப்படின்னா வக்ரம் பெற்ற சனி பகவான்காங்க அதனால் முடிஞ்ச வரைக்கும் கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்புகளை நீங்கள் இழக்கிறதுக்கான சூழல் வந்துருங்க கொஞ்சம் கவனக்குறைவு இல்லாமல் எதையும் திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா இந்த காலம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி பண்ணணுங்க திட்டம் போட்டு பண்ணணும் ராசியில் வந்து படக்கூடிய குரு பார்வை நீங்கள் அந்த திட்டம் போட்டு செயல்படுறதுக்கான ஒரு அருளை உங்களுக்கு கொடுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கக்கூடிய அந்த தன்மையும் குரு பகவான் கொடுப்பார் சனியோட பார்வை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் எட்டாம் இடம் பதினோராம் இடத்துல படுதுன்னு சொன்னீங்க நான்காம் இடத்துல வந்து உங்களோட நான்காம் இடத்தை மூன்றாம் பார்வையாக சனி பார்க்கிறார் அப்ப என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னா நான்காம் இடம் அப்படிங்கிறது நிலம் வீடு வண்டி வாகனம் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடங்க அது மட்டும் இல்லாம நான்காம் இடம் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க நான்காம் இடம் படிப்பு சம்பந்தப்பட்ட ஸ்தானம் இந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்டு நீங்க எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் ஒரு தடவைக்கு யோசித்து தான் முடிவு எடுக்கணுங்க நிலம் புதுசா ஒரு நிலம் வாங்குறது புதுசா ஒரு வீடு வாங்க போறோம் இல்லை குழந்தைகளோட படிப்புக்காக நாங்கள் வந்து வேற ஸ்கூல் மாத்த போறோம் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து அதோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு அனலைஸ் பண்ணி ப்ளஸ் அதிகமா இருக்கிற காரியங்கள்ல நீங்க ஈடுபடுறது ரொம்பவே நல்லதுங்க இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எங்ககிட்ட சண்டைக்கு வராங்கங்க எங்களுக்கு வந்து பக்கத்து வீட்டுக்கும் எங்களுக்கும் அந்த மதில் சுவர் பிரச்சனை இருக்குது இதுக்கு நான் கோர்ட்டுக்கு போகலாமா கேஸுக்கு போகலாமா அப்படின்னா தயவு செஞ்சு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுக்கும் இப்போ முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் போய் சிக்கல்கள்லாம் நீங்கள் மாட்டிக்குவீங்க சனி பகவான் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்த பார்வை செய்கிறாருங்க அக்ரம் பெற்ற இந்த சனியோட பார்வை உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தும் திடீர் பண வரவு உங்களுக்கு வர்றதுக்கான ஒரு யோகம் இருக்கு அடுத்தவர்கள் சொத்து மூலியமாக உங்களுக்கு ஒரு யோகம் கிடைக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க டாக்டர் சர்ஜரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா இந்த பீரியட்ல நீங்க சர்ஜரி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க வாழ்க்கை துணை குடும்பத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப நல்லதுங்க ஆர்குமெண்ட் பண்ணாமல் அவங்க ஏதாவது விஷயங்கள் சொன்னாங்கன்னா அமைதியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறது இந்த சமயத்தில் ரொம்பவே நல்லதுங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்குறாருங்க பதினொன்றாம் இடத்துல சனி வந்து பார்வை வந்து உங்களுக்கு குருவோட பார்வையும் குட் நல்லா இருக்குங்க சனியோட பார்வைப்படுதுன்னு நீங்கள் கவலைப்பட்டாலும் குருவோட பார்வையும் அங்கே படுதுங்க பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறனால கட்டாயம் லாபம் உங்களுக்கு நல்லா கிடைக்குங்க பண நல்லா நல்லாயிருக்கும் இந்த பண ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதம் கிடைக்கிற பணத்தை ரொம்பவே நல்லதுங்க சேமிப்புங்கிறது ரொம்ப முக்கியம்னு ரொம்ப இருந்தாலும் இந்த சமயத்துல நிறைய விரயங்கள் வருங்க அதனால் சேமிப்போட முக்கியத்துண துவத்தை உணர்ந்த நீங்கள் கட்டாயம் சேமிப்பு இந்த காலத்துல பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி மூத்த சகோதரர்கள்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்பவே நல்லது நீண்ட உங்களுக்கு ஒரு கனவு ஒரு ஆசை இருந்திருக்குங்க அந்த ஆசை இந்த சமயத்தில் நிறைவேறத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க உங்களுக்கு நீண்ட கால கனவு நிறைவேறி அதன் மூலியமாக உங்கள் மனசு சந்தோஷத்தில் இருக்குங்க சரி இன்னும் நான் வந்து நல்லா இருக்கணும் இந்த நாலரை மாத காலம் நான் என்ன பண்ணால் என் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவன் வழிபாடு பண்ணுறதும் அனுமன் வழிபாடு பண்ணுறதும் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க இது வரைக்கும் நாம் பார்த்த பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுமா நீங்கள் சொன்னதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே மேட்ச் ஆகாதுங்க உங்களோட சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது குறிப்பாக சனி தசை நடக்குதா இல்லை சனி புத்தி நடக்குதா இந்த மாதிரி சனி வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப் எப்படி இருக்காரு எந்த இடங்களில் இருக்காரு சனி ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா இல்லை இருக்காரா இல்லை கேந்திர கோணங்களில் உட்கார்ந்துருக்காரா அதில் ஒன்று அஞ்சு ஒம்போதில் உட்கார்ந்துருக்காரா ஒன்று நாலு எழுப்பத்தில் உட்கார்ந்துருக்காரா சுயசாரம் வாங்கியிருக்காரா இப்படின்னு பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கரெக்டாக பொருந்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சனி கூடிய அந்த நாள மாதங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குருஷியாஸான டைமுங்க அதாவது ஒரு அப்படி அப்படியே நல்லது நடக்கிறவங்களும் இருப்பாங்க ஏன்னா இது வரைக்கும் நேரம் சரியில்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த நாலரை மாத காலம் சூப்பராக இருக்கும் இல்லைங்க எனக்கு இந்த இது வரைக்கும் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலரை மாத காலம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க இதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பலன்கள் என்னான்னு சொல்கிறேங்க நன்றி வணக்கம்